Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வேளையிலே நாம் ஸ்தோத்திரம் வாசித்ததான சங்கீதம் 12வது சங்கீதத்திலே நாம் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதம் 12வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிப்போம்.
இரட்சியும் கர்த்தாவே,
இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள்.
பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் குறைந்திருக்கிறார்கள்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சங்கீதம் 12 நம்ம பார்ப்போம் சொன்னா, தாவீது செய்கிறாரு, எழுதுகிறார். அது மேல எழுதுகிறீங்க, செமினீத் என்னும் என்னாரம் கிண்ணறத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தை தாவீது எழுதுகிறார். இந்த சங்கீதத்தை எழுதுவதற்கான ஒரு நோக்கம் உண்டு. இல்ல அவர் சொல்றார் பாருங்க, இன்னைக்கு உங்களோடு கூட அல்லது குடியிருக்கிற எல்லாரும் கூட ஆவியானவர் பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், இரட்சியும் கர்த்தாவே. பாருங்க, தாவீதுக்கு விரோதமாக நிறைய பேர் எழுதினாங்க. ஸ்தோத்திரம். சிசுமா பாத்தீங்கன்னா, அவருடைய மாமனார் விரோதமா எழுதினாரு, அவருடைய பிள்ளைகள் எழுதினாங்க, பெலிஸ்தீர்கள் எழுதினாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எழுதினாங்க, பக்கத்து நாட்டுக்காரர் ஒவ்வொருவரும் சத்துருக்களா இருக்கிறார்கள், அந்நிய ஜனத்தார் எழுப்பினார்கள், நிறைய ராஜாக்கள் எழுப்பினார்கள். அப்படி நிறைய பேர் எழும்பும் போது தாவீதை பொருள் கொண்டோ ஆயுதம் கொண்டோ என்ன செய்ய முடியல, ஜெயிக்கவே முடியல. எப்ப போனாலும் அந்த யுத்தத்தில் சண்டையில் தாவீது ஜெயம் எடுப்பான். தாவீது வந்து தோத்ததா சரித்திரமே இல்லை. எல்லா இடத்திலும் அவர் ஜெயிச்சு ஜெயமெடுத்தே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்ப தாவீதை எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி அக்கிரமக்காரர், துன்மார்க்கர், சண்டை போடுகிறவர்கள் ஒரு சிலர் சதி ஆலோசனை பண்ணி இப்ப தாவீதுக்கு விரோதமாக தந்திரமாய் சில காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். அதுல பாருங்க, மூன்று காரியத்தை அவர் சொல்லுகிறார். ஒண்ணு, இரண்டாவது வசனம் சொல்லுது, அவரவர் தங்கள் தோழரோட பொய் பேசுகிறார்கள்.
பாத்தீங்களா? பொய் பேசுகிற நபர்கள் எழும்பி வந்தார்கள். இரண்டாவது, இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். அங்க ஒரு மாதிரி பேசுறது, இங்க ஒரு மாதிரி பேசுறது. ஒண்ணு பொய் பேசுறது. பொய் என்ன? உண்மை சம்பவம் ஒண்ணா இருக்கும், ஆனா அதைய மாத்தி சொல்றதுதான் பொய் இல்லையா? இருமனதாய் பேசுகிறார்கள். அங்க அவங்களுக்கு சாதகமா பேசுறது, இங்க இவருக்கு சாதகமா பேசுறது. அப்படி இருமனதாய் பேசுகிறார்கள். மூணாவது, இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார். இப்ப பாருங்க, தாவீதை ஸ்தோத்திரம் சோர்வுக்குள்ளாக்க அவனை ஜெயம் எடுப்பதற்கு அவன் சோர்ந்து போக வேண்டும், அவன் தோற்று போக வேண்டும் என்று சொல்லி மூணு ஆயுதத்தை இந்த துன்மார்க்கனும் இந்த அக்கிரமக்காரர்களும் சதிகாரர்களும் சதிவேலை செய்கிறவர்களும் ஸ்தோத்திரம் ஆயுதங்களை, பொருட்களை, பணத்தை கையில் எடுக்காம வாயினுடைய வார்த்தைகளாலே சில வார்த்தைகளை ஆயுதங்களாக எடுக்கிறாங்க. ஒண்ணு பொய் பேசினாங்க, ரெண்டாவது இருமனதாய் பேசினாங்க, மூணாவது இச்சக காரியங்களையும் பெருமையான காரியங்களையும் பேசினார்கள். இதுல தாவீது விழுந்து விடுவான், இதுல அவன் சோர்ந்து விடுவான், இதுல தலை குனிந்து விடுவான், இதுல வெட்கப்படுவான், இதுல அவமானப்படுவான், இதுல அவன் அவனுடைய ஸ்தோத்திரம் அவனை எப்படியாவது நயவசப்படுத்தி ஜெயமெடுத்து விடலாம் என்று சொல்லி அவர்கள் என்ன செஞ்சாங்க? சதி வேலை செய்தார்கள். ஆனால் தாவீது என்ன செஞ்சாரு? சுதாரிச்சு கொண்டார். தாவீது சுதாரிச்சு கொண்டார். அவனை பலப்படுத்துவதெல்லாம் தேவன் சொன்ன வார்த்தைகள், தேவன் சொன்ன வசனம். அதனால பாருங்க, அதே சங்கீதத்துல சொல்லுது, ஸ்தோத்திரம், மனுஷனுடைய வாயில வருகிற வார்த்தைகள் எவ்விதமாய் இருந்தாலும் அது என்னை தாக்காது, என்னை சோர்வுக்குள்ளாக்காது. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்குப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி, அவருடைய வார்த்தையை கொடுத்து காப்பாற்றுகிறவர் ஒருவர் இருக்கிறபடினாலே தாவீது எதிர்பார்ப்போடு கூட சொல்லுகிறார். இந்த சங்கீதத்திலே முதல் வார்த்தை சொல்லுது, ரட்சியும் கர்த்தாவே. இந்த பொய் வார்த்தைகளை சொல்லுகிறவருடைய கையில் இருந்து என்னை ரட்சியும், இருமனதாய் பேசுகிறவருடைய சதிவேலையில் இருந்து என்னை ரட்சியும், இச்சகம் பேசுகிற பெருமை பாராட்டுகிற அவருடைய வாழ்க்கையில் இருந்து என்னை ரட்சியும் என்று தாவீது சொல்கிறார்.
கர்த்தருடைய வசனத்தை உறுதியாய் தாவீது பிடித்துக் கொண்டார். கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாய் பிடித்துக் கொண்டார். கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருந்தார். ஆனபடியினாலே இந்த பொய் பேசுகிறவருடைய கையில் இருந்தும், இருமனதாய் பேசுகிறவருடைய கையில் இருந்தும், இச்சகம் பேசுகிற ஸ்தோத்திரம், பெருமை பாராட்டுகிற, பெருமை பேசுகிற அவருடைய எல்லா சதி வேலையில் இருந்தும், சதி ஆலோசனைகளில் இருந்தும், சதியாய் பேசுகிற இந்த வார்த்தை ஜாலங்களில் இருந்தும் தாவீது என்ன செஞ்சாரு? தன்னை காத்துக் கொண்டார். அதற்கெல்லாம் காரணம் காப்பாற்றுகிற தேவனை நம்பி இருந்தார். அல்லேலூயா.
ஆமென்.
அதனாலதான் சங்கீதத்துல ரட்சியும் கர்த்தாவே. இன்னைக்கு நமக்கும் விரோதமா நம்ம போற இடத்துல, ஸ்கூல்ல ஆகட்டும், வேலை செய்யற இடத்துல ஆகட்டும், சொந்த பந்தத்துக்குள்ள ஆகட்டும், குடும்பத்துக்குள்ள ஆகட்டும், வெளியே போற இடத்துல இது மாதிரி நிறைய ஸ்தோத்திரம் என்ன செய்வாங்க? பொய் பேசுகிறவர்கள் ஸ்தோத்திரம் நீங்க செய்யாதத செஞ்ச மாதிரி பொய் சொல்லுவாங்க இல்லையா? ஸ்கூல்ல ஆகட்டும், வேலையில ஆகட்டும், வெளியே இடத்துல ஆகட்டும், நீங்க செய்யாத செஞ்ச மாதிரி பொய் சொல்லுவாங்க.
ஆமென்.
இருமனதாய் பேசுவாங்க. உங்ககிட்ட ஒரு மாதிரி, வேற ஒருத்தர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க. இச்சகம் பேசுவாங்க, பெருமை பேசுவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும். அவங்க கிட்ட எல்லாம் நம்ம ஸ்தோத்திரம், அவங்க அந்த கை அப்பேற்பட்ட சதி ஆலோசனையில் இருந்து, அப்பேற்பட்ட கிரிகள் இருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு உதவி செய்கிறது கர்த்தருடைய ஸ்தோத்திரம் வார்த்தை மாத்திரமே, கர்த்தருடைய வசனம் மாத்திரமே, கர்த்தருடைய ஆளுகை மாத்திரமே, கர்த்தருடைய பிரசன்னம் மாத்திரமே. இன்னைக்கு தாவீது சொன்னது போல நம்ம சொல்லணும், ரட்சியும் கர்த்தாவே, என்னுடைய கையில் இருந்ததை ரட்சியும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, எருசலேமில் அலங்கம் இடிக்கப்பட்ட போது ஸ்தோத்திரம் நெகேமியாவுக்கு ஒரு பாரம் உண்டாகிறது. நெகேமியாவுக்கு ஒரு பாரம் உண்டாகுது. எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவன் என்ன செஞ்சான்? மிகுந்த பாரப்பட்டான், கவலைப்பட்டான், துக்கப்பட்டான். ஆமென்.
ஆமென்.
மிகுந்த பாரம், மிகுந்த துக்கம், மிகுந்த கவலை. உபவாசிக்கிறான், ஜெபிக்கிறான், தீர்மானம் எடுத்து முயற்சிக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் என்ன செய்கிறான்? எருசலேம் அலங்கத்தை கட்டுவதற்கு தீர்மானிக்கிறார். அவன் கட்டி ஸ்தோத்திரம் எத்தனை 48 நாட்கள்ல கட்டி முடிக்கிற ஒரு ப்ராஜெக்ட். இந்த நாள்ல அத்தனை நாள்ல முடிக்க போறாங்க. முடிக்கிற அந்த கடைசி நாளிலே எதிராக வருகிறவர்கள் என்ன செய்வாங்க? ஐயோ, சொன்ன மாதிரியே கட்டி முடிக்க போறானே, இவனை எப்படியாவது கட்ட விடக்கூடாது. எப்படி கட்டினாங்க தெரியுமா? ஒரு கையிலே ஈட்டியையும் ஒரு கையிலே வேலை செய்கிற ஆயுதத்தையும் வச்சிருந்தாங்க, கட்டிட்டே இருந்தாங்க.
சண்டைக்கு வந்தா யுத்தம் பண்ணுவாங்க, யுத்தத்தை ஜெயிச்சோடனே வேலை செய்வாங்க. ரெண்டும் ஒரே டைம்ல செஞ்சு அட் டைம்ல அந்த வேலையை செஞ்சு முடிச்சாங்க. அப்படி யுத்தம் வந்து ஜெயிச்சுட்டாங்க. இப்ப எப்படி சொன்ன மாதிரி கட்டி முடிச்சிருவாங்களே, இவர்களை எப்படியாவது சோர்வுக்குள்ளாக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று கூட்டத்தார் என்ன செய்யறாங்க? சதி வேலை பண்றாங்க. இப்ப என்ன செய்யறாங்க? இவர்களை சோர்வுக்குள்ளாக்க வேண்டும், வார்த்தைகளாலே சோர்வுக்குள்ளாக்க வேண்டும், இவங்களை வேலை செய்ய விடக்கூடாது, சரியான ரீதியிலே இந்த எருசலேம் அலங்கம் கட்டப்படக்கூடாது என்று சொல்லி சதி ஆலோசனை பண்ணி என்ன செஞ்சாங்க? அவர்களை கேலி செஞ்சாங்க. ஏன் நெகேமியாவை பார்த்து கேலி செஞ்சாங்க, கிண்டல் அடிச்சாங்க. பெரிய இவன் வந்துட்டானாமா, ராஜாவுடைய கையில எல்லா பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டான் போல இருக்கு, நீ கட்டி முடிச்சிருவியா? ஒரு மதில்ல நரி ஏறி போனா நீ கட்டின எல்லா மதிலும் அழகு செய்யும் விழுந்துவிடும் என்று பரிகாசம் செய்தார்கள், கேலி செய்தார்கள், பயங்கர நகைத்தார்கள். ஆனா செய்யல நெகேமியா சோர்ந்து போகவில்லை. அவங்க சொல்லுகிற இருமனதாய் பேசுகிற பேச்சுக்கு, இச்சகம் பேசுகிற பேச்சுக்கு, ஆமென், சதியாய் பேசுகிற பேச்சுக்கு நெகேமியா சோர்ந்து போகவில்லை.
ஆமென்.
ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருந்தால் அந்த இக்கட்டான சூழலிலிருந்து நெகேமியாவையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? காப்பாற்றினார். அவர்களை அவருடைய கைக்கு இருந்து ரட்சித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க நம்மளும் ஒரு சில வேளைகளில ஸ்தோத்திரம் ஜெபிக்க விடாதபடி, வேத வாசிக்க விடாதபடி, ஆண்டவருக்காக சில காரியங்கள் செய்ய விடாதபடி என்ன செய்யும்?
அல்லேலூயா.
இது மாதிரிதான் என்ன செய்யும்? பொய் பேசுகிற வார்த்தைகள் வரும், இச்சகம் பேசுகிற வார்த்தைகள் வரும், நம்மை ஸ்தோத்திரம் இருமனதாய் பேசுகிற வார்த்தைகள் வரும், ஸ்தோத்திரம் பெருமை பேசுகிற வார்த்தைகள் வரும். நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிற வார்த்தை வரும்போது மனுஷனோ ஆண்டவரை சார்ந்திருக்கணும், தேவனை நோக்கி கூப்பிடணும். ரட்சியும் கர்த்தாவே, என்னுடைய கையில் இருந்த என்னை ரட்சியும். பாருங்க, யோபுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. ஆமென். யோபுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. கட்டின மனைவியை செய்றாங்க, போதும், உண்மையா இருந்தது போதும், இன்னும் நீ உயிரோடு இருக்கிற உன் தேவனை நீ எரிசி தூசி கட்ட வார்த்தை பேசு அப்படிங்கிறான். கட்ட வார்த்தை பேசு, தூசி, இன்னும் நீ உயிரோடு இருக்கிற, தூசிட்டு சாகு அப்படிங்கிற அர்த்தத்துல யோபுடைய மனைவி சொல்றாங்க. ஆனா யோபுன்னு சொல்றாரு, அவர் செய்யல. கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று பொறுமையாயிருந்து சகிச்சு தன்னை ஆண்டவர் காப்பாற்றுவார், என்னை ரட்சிப்பார், என்னை விடுவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு கூட அறிக்கை செய்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
பாருங்க, யோபுக்கு அதே மாதிரிதான். ஸ்தோத்திரம். யோபுக்கு அவன் உத்தமனாய் இருந்தான், சன்மார்க்கனாய் இருந்தான், நீதியா இருந்தான். அவனை தாக்குவதற்கு, சோர்வுக்குள்ளாக்குவதற்கு வார்த்தைகளால் அவனை பிடிவெடுத்து வந்துட்டாங்க. மனைவி மூலமா வந்துச்சு. அவனை சோர்வுக்குள்ளாக்குவதற்கு மனைவி மூலமா வார்த்தை வந்துச்சு. ஆனா யோபு செஞ்சாரு, நம்பிக்கையோடு கூட தன்னை காப்பாற்றுகிற, தன்னை ரட்சிக்கிற தேவனை நம்பி இருந்தார். தேவன் செஞ்சாரு, யோபை காப்பாற்றினார், ரட்சித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவை பாருங்க. அவர் ஊழியம் செய்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே அவரை ஸ்தோத்திரம், அவராலே நிறைய அற்புதங்கள் நடந்துச்சு. அவர் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார். சுவிசேஷத்தை எல்லா இடத்திலும் அலைந்து திரிந்து ஒவ்வொரு இடமா போய் பிரசங்கிச்சு கொண்டே இருந்தார். அப்படிதானே? அற்புதம் செய்து கொண்டே இருந்தார். ஒவ்வொரு இடத்துல அற்புதம் செஞ்சுட்டே இருந்தார், ஜெபம் பண்ணிட்டே இருந்தார், பிரசங்கிச்சுட்டே இருந்தார். ஆமென்.
ஆமென்.
இந்த எந்த காரியத்தையும் ஸ்டாப் பண்ண முடியல யாராலையும். இப்ப இவரை சோர்வுக்குள்ளாக்க இவருடைய வேலையை, பிதாவானவர் கொடுத்த அந்த வேலையை, அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த அவர் மேல் வச்சிருக்கிற தீர்க்கதரிசனத்தை, அவர் மேல் வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற விடாதபடி இயேசுவுக்கு சோர்வுக்குள்ளாக்கும்படியாய் ரெண்டு இடத்துல பாருங்க. ஒண்ணு, அவர் உபவாசிக்க போகும்போது வார்த்தைகளாலே பிசாசு சோதிக்க வந்தான். வசனத்தை வச்சே சோதிக்க வந்தான்.
ஆமென்.
மூன்று முறை வசனத்தை வைத்தே சோதித்தான். இயேசுவும் வசனத்தை வைத்தே பிசாசு ஜெயிச்சார். இது இல்லாம 3 வருஷம் அவர் எங்கெங்கெல்லாம் ஊழியம் செய்ய போறாரோ அங்கே இரண்டு கூட்டத்தார் கூடவே இருந்து செஞ்சாங்க, குற்றம் கண்டுபிடிச்சே இருந்தாங்க. ஒண்ணு பரிசேயர், ரெண்டு சதுசேயர். இது இல்லாம வேத பிரமாணிகள் அவங்களும் செஞ்சாங்க, குற்றம் கண்டுபிடிக்கணும், இவரை சோர்வுக்குள்ளாக்கணும், இவருடைய தேவ திட்டத்தை செய்ய விடக்கூடாது, இவர் மேல வச்சிருக்கிற திட்டங்களை செய்ய விடக்கூடாது, தேவ திட்டத்தை, தேவனுடைய செயலை, தேவனுடைய கிரியைகளை சரியா செய்ய விடாமல் சோர்வுக்குள்ளாக்க வார்த்தைகளை வச்சு என்ன செஞ்சாங்க, குற்றம் கண்டுபிடிக்க வந்தாங்க. குற்றம் சொல்லிட்டே இருந்தாங்க, குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருந்தாங்க, ஏதாவது குறை சொல்லிட்டே இருந்தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா ஒவ்வொரு இடத்திலும் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்?
அல்லேலூயா.
அவர்களுக்கு ஏற்ப ஞானமா, தேவ ஞானத்திலே, தேவ அறிவிலே, தேவனுடைய துணையோடு கூட அவர்களுக்கு தக்க பதிலை கொடுத்து அங்கே இயேசுவும் ஜெயமெடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலும் அதே மாதிரி தான். எந்த இடத்துல போனாலும் அவர் தைரியமா பிரசங்கம் பண்ணுவாரு. எங்கேயும் அவரு பயப்படுற சரித்திரமே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சின்ன கிராமத்திலேயும் போய் பிரசங்கம் பண்ணுவாரு, தெருவுல பிரசங்கம் பண்ணுவாரு, வீட்டுக்குள்ள பிரசங்கம் பண்ணுவாரு, ஜெயில பிரசங்கம் பண்ணுவாரு, அதிபதிக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, ராஜாவுக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, பிரபுவுக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, குடும்பத்துக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, தனிநபருக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, ஆமென்.
ஆமென்.
சீசனுக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, விசுவாசிகளுக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, ஊழியக்காரருக்கு பிரசங்கம் பண்ணுவாரு, கைதிக்கு பிரசங்கம் பண்ணுவாரு. எல்லா தரப்பட்ட ஜனங்களுக்கும் அவர் பிரசங்கித்திருக்கிறார். ஆமென். அப்ப இவருடைய பிரசங்கத்தையோ ஊழியத்தையோ யாராலையும் தடை பண்ண முடியல.
ஆமென்.
ஆனா இவரை சோர்வுக்குள்ளாக்க இவன் மேல பொய்யான குற்றங்களை சுமத்தி யூத முறைப்படி நீ அப்படி செய்து விட்டாய், நியாயப்பிரமாணங்களை மீறி விட்டாய், கட்டளைகளை மீறி விட்டாய் என்று சொல்லி என்ன செய்றாங்க? பொய் குற்றங்கள் சொல்லி சோர்வுக்குள்ளாக்கி இவன் ஊழியம் செய்யக்கூடாது, ஆண்டுடைய ஊழியத்தை செய்யக்கூடாது, பிரசங்கிக்க கூடாது, ஆண்டவருக்காய் நிலைநிற்க கூடாது, இயேசுவின் நாமத்தை இனி இவன் சுமந்து செல்லக்கூடாது என்று சொல்லி நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வார்த்தைகளாலே இவனை சோர்வுக்குள்ளாக்கினார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கேயுமே சோர்ந்து போகல. அல்லேலூயா. காரணம், காப்பாற்றுகிற ஒரு தெய்வம் இருக்கிறதுன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலும் நினைத்திருந்தால் எல்லா இடத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுலையும் ஆண்டவர் ரட்சித்து காப்பாற்றினார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம எங்க போனாலும் இது மாதிரி நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிற, ஆவிக்குரிய ஜீவிதத்தில வளர விடாதபடி, கனி கொடுக்க விடாதபடி, ஸ்தோத்திரம், நம்மை தகர்க்க நினைக்கிற சோர்வுக்குள்ளாக்குகிற சில வார்த்தைகளாலே, வாய்ச்சாலங்களாலே, ஸ்தோத்திரம், நம்மை சோர்வுக்குள்ளாக்க நினைக்கிறதான பொய் பேசுகிற வார்த்தைகள், இருமனதாய் பேசுகிற வார்த்தைகள், இச்சகம் பேசுகிற வார்த்தைகள், பெருமையாய் பேசுகிற வார்த்தைகள் வந்தாலும் நம்ம தைரியமா இருக்கணும்.
அல்லேலூயா.
ஆண்டவரே எங்களை காப்பாற்று. நம்ம அவரை பார்த்து சொல்லுவோம், ரட்சியும் கர்த்தாவே என்று சொல்லி ஆண்டவரை சார்ந்திருக்கும் போது தாவீதை ரட்சித்தது போல, தாவீதை காப்பாற்றினது போல, நெகேமியாவை காப்பாற்றினது போல, யோபுவை காப்பாற்றினது போல, அப்போஸ்தலன் பவுலை காப்பாற்றினது போல, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு குமாரன் இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செஞ்சது போல இன்னைக்கு உங்களையும் என்னையும் அவர் காப்பாற்றி ரட்சிக்கிறவராக இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா. அதனால
Hallelujah.
அல்லேலூயா.
யாருக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம சோர்வுக்குள்ளாக்குற எந்த வார்த்தைகளுக்கும், எந்த சொற்களுக்கும், எந்த பேச்சுகளுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். தைரியமா இருப்போம். ஆண்டவர் நம்மை காப்பாற்றி ரட்சிக்கிறவராக இருப்பார். எல்லாம் உணர்வு புரிவோம். கர்த்தர் வார்த்தைகள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.